Tea kadai Hotel கிடைக்கிற மாதிரி மொறுமொறுப்பான masala vadai செய்யலாம். கடைகளில் செஞ்சால் மட்டும் எப்படி மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ள சாஃப்டாகவும் வருதுன்னு பார்க்குறீங்களா? அதுக்கான டிப்ஸ்க்கு ஃபுல் வீடியோ பாருங்கள். Hi friends, welcome to Deekshivlog. கடலைப்பருப்பை 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப அதிக நேரமும் ஊறக்கூடாது. 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஊற வச்சிருந்த கடலைப்பருப்பை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிருங்க. ஒரு பாத்திரத்தில் நறுக்கி வச்சிருந்த பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லியும் சேர்த்துக்குங்க. இது கூடவே 2 பூண்டு, 2 துண்டு இஞ்சியை தட்டிட்டு சேர்த்துக்குங்க. அரைச்சி சேர்க்கறத விட இந்த மாதிரி தட்டி சேர்த்தாதான் நல்லா வாசனையாக இருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இதை அப்படியே எடுத்து வச்சிருங்க. அதுக்குள்ள நம்ம கடலைப்பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பை மிக்சியில் அரைக்கிறத விட உங்ககிட்ட ஃபுட் ப்ராசஸ் இருந்ததுன்னா அதில் அரைச்சி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்சியில் அரைக்கும் போது ரொம்ப நைஸ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஃபுட் ப்ராசஸில் அரைக்கும் போது நல்லா அந்த கரகரப்பான ஸ்ட்ரெச்சர் கரெக்டாக வரும். கடையில் கிடைக்கிற மாதிரி ரவை ரவையாக இருக்கும்ல, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஓவராக நைஸாக அரைச்சாலும் நமக்கு அந்த மொறுமொறுப்பு கிடைக்காது. இது கூடவே 2 காஞ்ச மிளகாயும் சேர்த்து அரைச்சிக்குங்க. இந்த ஃபுட் ப்ராசஸர் வாங்கினதுக்கு அப்புறம் நாங்கள் மசாலா வடைக்குன்னா இதில் தான் அரைக்கிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கறதுக்கு அரைக்காத மாதிரி கரகரப்பாக இருக்கணும். இப்படி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா பிடிக்கிற ஸ்டேஜ் வந்தோடனே எடுத்துடலாம். ரெடி பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை கூட அரைச்சி வச்சுருந்த கடலைப்பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு, வெங்காயம் எல்லாமே ஒன்றாகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாவில் சூடான எண்ணெய் ஒரு கரண்டி சேர்த்துக்குங்க. இப்படி சேர்த்தோம்னா வடை வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம எண்ணெயை சூடு பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் அதிகமாக சேர்த்துட்டாலும் தீஞ்சிரும். மிளகா அரிஞ்சிட்டு கழுவிட்டு தான் கண்ணில் வச்சிருக்கேன். அப்போ கூட எரிச்சல் தாங்க முடியல. ஐஸ் கியூப்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் சமைக்க ஸ்டார்ட் பண்ணேன். மிளகாவை கட் பண்ணி தான் போடுவேன். இந்த வடைக்கு மட்டும்தான் பொடியாக நறுக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம எடுத்து வச்சிருந்த மாவை இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா நம்ம எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்பவும் சன்னமாக இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸ்க்கு போடுங்க. நம்ம சன்னமாக போட்டோம்னாலும் ஃபுல்லாகவே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்காது. ரொம்ப மொத்தமாக போட்டிங்கன்னா உள்ளே வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு சில டைமில் வேகாமல் கூட போயிடும். எண்ணெய் மீடியம் ஹீட்டில் இருந்தால் போதும், ரொம்ப காயக்கூடாது. ஒரு பக்கம் வடை ஃபுல்லாக வந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. வேகத்துக்கு முன்னாடி அவசரமாக திருப்பி திருப்பி போட்டோம்னா எண்ணெய் தான் இழுக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பர் கிறிஸ்பியான மசாலா வடை ரெடி. பார்க்கும்போதே நமக்கு அந்த மொறுமொறுப்பு சூப்பராக தெரியுது. நாங்கள் முதல்லலாம் சொல்லிட்டு இருப்போம், எப்படி இந்த ஹோட்டலில் மட்டும் நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே வந்து இந்த மாதிரி சாஃப்டாக இருக்குன்னு. நாங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணதில் சூப்பராக இருக்குது. பழைய படத்தில் ஒரு டைலாக்ல ஒரு மசாலா வடையில் ஒரு நாடே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் சேர்க்குற ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து வருதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். மசாலா வடை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.